அதனால பேசல. உலகத்துல இருக்கக்கூடிய 20 நாடுகள் அந்த இனப்படுகொலையில பங்கெடுத்து சுட்டு கொன்னாங்க அந்த மக்களை. ஒரு ராணுவம் மட்டும் அதை செய்திருக்க முடியாது. விடுதலை புலிகளை ஒரு ராணுவம் மட்டும் வெல்ல முடியாது. சிங்கள அரசால மட்டும் வெல்ல முடியாது. அது இந்தியாவிலிருந்து பல நாடுகள் சேர்ந்து அந்த படுகொலை செஞ்சாங்க. அப்ப நம்மளுக்கு இதுல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அன்பான மக்களே, இந்த இனப்படுகொலைங்கிறது ஈழத்துல நடந்து முடியல, ஈழத்தில் துவங்கி இருக்கிறது. அப்ப நடந்த இனப்படுகொலை நம்ம மறந்துட்டு கடந்து போகக்கூடிய விஷயம் இல்ல. இந்த இனப்படுகொலை துவங்கி இருக்குது. ஏன்னா வந்து நம்மளுக்கு ஒரு 5000 வருஷம் வரலாறு இருக்குது நம்மளுக்கு எல்லாருமே சொல்றாங்க. தமிழர்களுக்கு ஒரு 5000 வருஷம் வரலாறு இருக்கு, மொழிக்கு ஒரு 5000 வருட வரலாறு இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளுக்கு இலக்கண வரலாறு இந்த நூலே வந்து கிட்டத்தட்ட 5000 வருடம் தொன்மையானதுன்னு சொல்றாங்க. இந்த 5000 வருட வருடத்துல இந்த வரலாறுல தமிழர்களுக்கு இனப்படுகொலைன்னு நடக்கவே இல்லை. தமிழர்களுக்கு இனப்படுகொலை நடக்கல. ஆனா நம்ம எல்லாம் படிச்சு ஒரு மிகப்பெரிய இடத்துல வேலை பார்க்கும் பொழுது, உலகத்துல முக்கியமான பொறுப்புகள் இருக்கும் பொழுது, நம்ம பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்ச பொழுது, இப்படியெல்லாம் நம்ம இருக்கும் போதுதான் இந்த இனப்படுகொலை நடந்துச்சுனால் நம்ம எவ்வளவு தூரம் பாதுகாப்பு இல்லாம இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப நாங்க உட்கார்ந்து, நாங்களும் சாதாரணமா தினம் ஆபீஸ் போயிட்டு வந்து குழந்தை குட்டியை பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு கிரிக்கெட் பார்த்துட்டு இருந்த நபர்களாக தான் இருந்த இளைஞர்கள் தான் நாங்க. இந்த 2009 இனப்படுகொலை எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. என்னன்னா, நம்ம தான் எல்லாமே காப்பாத்துறதுக்கு இந்தியா இருக்குது, தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கு, அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், தலைவர்கள் இருக்கிறார்கள் நம்பணுமே. ஆனா 1.5 லட்சம் பேர் கிட்டத்தட்ட, அதுல 30,000 பேர் குழந்தைகள், 30,000 குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்ப இவ்வளவு பெரிய கொலை நடந்திருக்கு, இது தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னும் பொழுதுதான் அந்த பயம் எங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு துன்புறுத்துச்சு, எங்களை தூங்க விடல. அப்ப நாங்க ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தப்பதான் இது ஏன் நடந்துச்சு, எந்த லாபத்துக்காக நடந்தது அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறோம். இன்னைக்கு உங்ககிட்ட பேசுற எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இந்த விஷயத்தை நாங்க இதுக்கு முன்னாடி வந்து ஊர் ஊரா நாங்க பேசிய பொழுது உங்களுக்கு கேட்பதற்குரிய நேரம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கீங்க, அதுக்காக நான் நன்றி தெரிவிக்கிறேன். அன்பான மக்களே, இந்த இனப்படுகொலை என்பதை திட்டமிட்டு தமிழர் மனம் நடத்தி இருக்கிறாங்க. இந்த இனப்படுகொலை என்பது துவங்கி இருக்குது. நாங்க பார்த்த விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நாங்க உலகத்துல பெட்ரோலை எடுத்துட்டு போறது, இங்க செய்யப்பட்ட இரும்பு தாது பொருளை எடுத்துட்டு போறது, சைனால வந்து உற்பத்தியான பொருளை எடுத்துட்டு போறது, நீங்க பார்க்கக்கூடிய வீட்டுல இருக்கிற தட்டுமுட்டு சாமான் இதெல்லாம் எடுத்துட்டு போகிறதுங்கிறது உலகத்துல ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு எடுத்துட்டு போறது கப்பல்ல தான் எடுத்துட்டு போவாங்க, கப்பல்ல தான் எடுத்துட்டு போக முடியும். இந்த நீங்க பார்க்கக்கூடிய சைனா பொருள், அமெரிக்கா பொருள், ஜப்பான் பொருள், இது எப்படி எல்லாம் நீங்க உலகத்துல பாக்குறீங்க? உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை தட்டுமுட்டு ஜாமானும் எலக்ட்ரானிக் பொருளும் இத்தனையும் கப்பல் வழியாக சரக்கு கொண்டு போகணும், கொண்டு திரும்பி கொண்டு வரணும். இது உலகத்துல இந்த சரக்கு கப்பல்களை கொண்டு போகக்கூடிய அந்த ரோட்டை, அந்த சாலையை, அந்த கடலை யார் கட்டுப்படுத்துறானோ அவன் தான் வல்லரசு.
இது இப்ப இல்ல. ராஜராஜ சோழன் அந்த காலத்துல கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான் நம்ம வரலாறு சொல்லியிருக்கானுங்க. ஆனா ஏன் போனாங்க நம்மளுக்கு சொல்லல. அன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வியாபாரிகள், வணிகர்கள் அந்த பக்கம் போகும் பொழுது, இந்தோசீனா பக்கம், சிங்கப்பூர் பக்கத்துல போகும் பொழுது கடல் கொள்ளையர்கள் இவங்களுடைய பொருட்களை கொள்ளையடிக்கிறாங்க. ஆகவே இந்த வணிகர்களுக்கு பாதுகாக்க வேண்டும், பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லிதான் படை அனுப்புனாங்க. ஆக ஒரு கப்பல் சரக்கு போக்குவரத்து வணிகம் நடக்கணும்னா அந்த இடம் பாதுகாப்பாக இருக்கணும். அப்படிப்பட்ட இடத்தை யார் ஆக்கிரமிக்கிறாரோ, யார் கட்டுப்படுத்துறானோ அவன் தான் வல்லரசு உலகத்துல. இதுக்காக உலகத்துல எல்லா இடத்துலயும் சண்டை நடக்குது. உலகத்தின் சண்டையே இருக்காத நடந்துட்டு இருக்குது. இதுக்குதான் யுத்தமே நடக்குது. அந்த மாதிரி எடுத்தோம்னால் இந்த பொருளாதாரம் ரொம்ப சின்ன விஷயம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நான். படித்த இளைஞர்கள் இருக்கீங்க, தயவு செஞ்சு இதை பத்தி தேடி நீங்க தான் ஆய்வு பண்ணி உங்களுடைய மக்கள் இடத்துல நீங்க பகிர்ந்து கொள்ளணும். இதுல என்னன்னா, உலகத்துல 70% முக்காவாசி வியாபாரம் கப்பல் சரக்கு போக்குவரத்து எங்க நடக்குதுன்னா இந்திய பெருங்கடல் தான் நடக்குது. எங்க நடக்குது? இந்திய பெருங்கடல் நடக்குது. இந்த இந்திய பெருங்கடல்ங்கிறது எங்க ஆரம்பிச்சு வருதுன்னா எகிப்துல ஆரம்பிச்சு சிங்கப்பூர் வரைக்கும் ஒரு கப்பல் கிளம்புச்சுனால் நடுவுல நிக்கிறது இடமே கிடையாது. கப்பலை நிறுத்தி அதுக்கு வேணுங்கிற எரிபொருள் போடுவதற்கு இடமே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல எந்த துறைமுகம் அமைஞ்சிருக்கோ அந்த துறைமுகம் தான் இந்திய பெருங்கடலை கட்டுப்படுத்தும். அந்த அந்த கடல் பரப்புல எங்க துறைமுகம் இருக்கோ அதை கட்டுப்படுத்தும். அப்படிப்பட்ட துறைமுகம் இருக்கக்கூடிய ரெண்டு நிலப்பரப்பு, ஒன்னு தமிழீழம், இன்னொன்னு தமிழகம். எனக்கு முன்னாடி பேசிய பாரதிதாசன் பல்கலைக்கழக இளைஞன் ஒண்ணு சொன்னார், தமிழ்நாடும் தமிழீழம் தனி நாடா இருந்தா உலக வல்லரசா மாறி இருக்கு சொன்னார். அது அர்த்தம் இதுதான். இதுல தமிழ்நாட்டினுடைய நிலமும் தமிழ்நாட்டினுடைய கடலும் தமிழ்நாட்டினுடைய துறைமுகமும் அவனுக்கு வேணும். அதே போல ஈழத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகம் திரிகோணமலைன்னு ஒரு ஊர். திரிகோணமலை துறைமுகம் நீ கேள்விப்பட்டிருக்க, தயவு செஞ்சு படிச்சு பாருங்க. இரண்டாம் உலக போர்ல ஜப்பானை தோற்கடித்த துறைமுகம் என்பது திரிகோணமலை. அந்த திரிகோணமலை தமிழருடைய கட்டுப்பாட்டில் இருந்த காரணத்தினாலதான் அதை அழிப்பதற்காக அமெரிக்காவும் சீனாவும் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஈரானும் இஸ்ரேலும் சேர்ந்து நின்று தமிழர்களை கொலை செஞ்சான். அந்த மக்கள் தொகையில 4ல 1 பங்கு மக்கள் கொலை பண்ணாங்க. ஆக இந்த கொலை முடிஞ்ச பிறகு அடுத்து யாரை நோக்கி நகருவான்னாலும் தமிழ்நாட்டை நோக்கி நகருவான். நாங்க ஈழத்திற்கான அந்த மக்களுக்கு நடந்த இனப்படுகொலைக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இது இனப்படுகொலை நிரூபிப்பதற்காக உலக அளவில் நாங்க போய் இதுக்கான ஆவணங்களை முன் வச்சிருக்கோம். இந்தியாவில் படுகொலையில துணை புரிஞ்சுன்னு இந்திய அரசு எங்களை குற்றம் சாட்டி இந்தியா குற்றவாளி என்கின்ற தீர்ப்பை நாங்க வாங்கிட்டு வந்தோம். இது ஏன் செஞ்சோம் அப்படின்னா, இந்த இனப்படுகொலைக்கு நம்ம கேள்வி எழுப்பி அந்த கொலகார பயலில பிடிக்கிறனால அந்த கொலகாரன் அடுத்து நம்மளை கொலை பண்ண வருவான். இதுக்காக மேற்பல்கலைக்கழகம் தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருந்தது. அப்ப நாங்க ஆய்வு செஞ்ச போதுதான் நினைச்சோம், இனப்படுகொலை என்பது தமிழ் ஈழத்தில் முடியல, அங்க ஆரம்பிச்சிருக்கு, அடுத்து தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்காங்கிறத எங்களுக்கு புரிஞ்சுது. ஏன்னா தமிழ்நாட்டையும் தமிழ் ஈழத்தையும் ரெண்டையும் பாதுகாப்பதற்கு யாரும் தயாரா இல்ல, யாருமே தயாரா இல்ல.
அது என்ன இருந்தனால் இந்திய ராணுவமோ இந்திய கடல் படையோ நம்மளை பாதுகாக்கல. மீனவனுக்கு என்ன நடக்குது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம். இங்க போராடக்கூடிய மக்களை அடிக்கக்கூடிய காவல்துறை நம்மளோட காவல்துறையா இருக்குது. இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே தான் இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த தங்கள் உரிமைக்காக போராடிய மக்களை சொந்த ராணுவத்தை வச்சு கொலை செஞ்ச இலங்கை அரசு இருக்கு. அந்த இலங்கை அரசுக்கு இந்திய அரசு எல்லா உதவியும் செய்யுது. அப்ப தமிழனை இந்த 30 வருஷமா பாதுகாத்த ஒரே படை தமிழீழ விடுதலை புலிகள் மட்டும்தான். இதை நம்ம சொல்றதுக்கு அச்சப்படவோ தயக்கப்படவோ தேவையில்லை. இதுதான் வரலாறுங்க, இது வரலாறு. இது சொன்ன பயங்கரவாதின்னு சொன்னா நான் பயங்கரவாதியா இருந்துட்டு போயிடுறேன். எனக்கு அது வருத்தம்.